நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கும் பெண்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடு அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க குடும்பத்தில் இருப்பவங்க எல்லாருமே நலமாக இருக்க வேண்டும் அப்படின்னும், சந்தோஷமாக வாழ வேண்டும் அப்படின்னும், அவங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வேண்டுதலாக இருக்கும். அந்த வேண்டுதல் நிறைவேறவும், அது மட்டுமல்ல சொந்த வீடு யோகம் அமையவும் இந்த ஒரு வழிபாடு, அதுவும் மார்கழி மாதம் முழுவதுமே இந்த ஒரு தீபம் வீட்டில் ஏற்றினோன்னா மார்கழி முடிந்து தை மாதத்தில் நிச்சயமாக சொந்த வீடு யோகத்திற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஆசை கனவாகவே இருக்குது. அந்த சொந்த வீட்டில் உள்ளே போகணும், வாழணும், அதுவும் சந்தோஷமாக மனமகிழ்ச்சியோடு வாழணும் அப்படின்னு தான் எல்லாருடைய ஆசை. சின்ன வீடாக இருந்தாலும் அது சொந்த வீட்டில் வாழும் பொழுது அந்த வீடு அப்படிங்கிறது ஒரு மனநிறைவான இருப்பிடமாகவே இருக்கும். அந்த சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது நிறைவேறணும் அப்படின்னா இந்த மார்கழி மாதம் முழுவதுமே இந்த ஒரு தீபத்தை வீட்டில் ஏற்றும் பொழுது அந்த கனவு நினைவாவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே பார்த்தோன்னா மார்கழி மாதம் அப்படிங்கிறது இறைவன் வழிபாட்டிற்கு மட்டுமே உகந்த மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே கோவிலில் பூஜை செய்வது, வழிபாடு செய்வது, வீட்டில் பூஜை புலஸ்காரம் இப்படி எல்லாத்தையுமே பெண்கள் செஞ்சுக்கிட்டு வருவாங்க. குடும்பத்தை நினைத்து இறைவனிடம் பூஜை செய்வது பெண்களுடைய அன்றாட வழக்கமாகவே இருந்துக்கிட்டு வருது. அதிலும் குறிப்பாக சொந்த வீடு பிரார்த்தனை அப்படிங்கிறது எல்லோர் பெண்கள் மனதிலும் இருந்துக்கிட்டு இருக்கும் ஒரு அற்புதமான பிரார்த்தனை அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கும். அப்படியான சொந்த வீட்டு கனவை நினைவாக்குவதும் ஐஸ்வர்யத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் இந்த ஒரு வழிபாட்டின் மூலம் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அப்படி மகாலட்சுமி நம் வீட்டில் நிரந்தரமாக குடிக்கொள்ளவும் சொந்த வீட்டு யோகம் அமையவும் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே பெண்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். அதிலும் இந்த ஒரு தீபம் சொந்த வீட்டு கனவை நினைவாக்கி கொள்ளும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அதற்கு முதல்ல பெண்கள் மனதளவில் தயாராகணும். பெண்கள் எப்பொழுதுமே அவங்களுடைய மனதை புத்தம் புதியதாக வைத்து கொள்ளணும். அப்பொழுதுதான் சில முடிவுகள் தெளிவாக தைரியமாக எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். சில நேரங்களில் பார்த்தோன்னா எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அதே போல் உடல் சோர்வும் வந்துடும். எப்போதெல்லாம் மனசு கஷ்டப்படுதோ அப்போதெல்லாம் நம்மளுடைய உடலும் சோர்வாகும் அப்படிங்கிறத நம்ம அனுபவபூர்வமாக நிறைய தடவை உணர்ந்திருப்போம். அப்படி மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் சோர்வு, மந்தமான புத்தி, தேவையற்ற குழப்பங்கள் இது எல்லாத்தையுமே இந்த மாதம் முழுவதுமே ஒதுக்கி வைத்துவிட்டு மனதை புத்துணர்வாக வைத்துக்கொண்டு இறை வழிபாடு மட்டுமே செய்யும் பெண்கள் நிச்சயமாக அவங்க நினைத்த காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கான அத்தனை வாய்ப்பையும் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி செய்யணும் அப்படின்னா ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து 10 நிமிடம் கண்களை மூடி நமக்கு விருப்பமான இறைவனின் பெயரை சொல்லி மனதை முதல்ல ஒருமுகப்படுத்திக்கணும். மனது அப்படிங்கிறது எப்பொழுதுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எந்த ஒரு மனதும் ஒரு தூய்மையான பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் வழிபாடு எதுவாக இருந்தாலும் அது செய்வதற்கான அத்தனை சூழ்நிலைகளும் உருவாகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. மார்கழி மாதம் அப்படின்னாலே இறைவனுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் இறைவனுக்காக பூஜைகள் பல செய்யப்பட்டாலும் தெய்வீக மனம் கமழும் மாதமாக மார்கழி மாதம் பார்க்கப்பட்டாலும் எப்பொழுதையும் விட அனைத்து கோவில்களிலும் மார்கழி மாதத்தில் விடியற்காலையிலேயே பஜனைகள் தொடங்கிவிடும் அப்படிங்கிறது இந்த மாதத்திற்குரிய கூடுதல் சிறப்பு. இந்த மாதத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவதன் மூலம் குடும்பத்தில் சொந்த வீட்டு கனவை நினைவாக்கி கொள்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா 2 மண் அகல் விளக்கு, அது மட்டுமல்ல சுத்தமான நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ எடுத்துக்கலாம். விளக்குகள் எல்லாத்துக்குமே எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபமேற்றி முதல்ல 2 மண் அகல் விளக்குகளை வாசலில் வைக்க வேண்டும். பிறகு ஒரு அகல் விளக்கை எடுத்து அதை பூஜை அறையில் வைத்து விட வேண்டும். இந்த மாதிரி 3 விளக்குகள் இந்த மார்கழி முழுவதுமே ஏற்றி வைப்பதன் மூலம் நம் வேண்டுதல், அதுவும் சொந்த வீட்டு கனவை நினைவாக்குவதற்கான ஒரு அற்புதமான வழிபாடாகவே இந்த வழிபாடு பார்க்கப்படுது. மார்கழி மாதம் முழுவதுமே காலையில் நிலை வாசலில் 2 மண் அகல் விளக்கு, அங்கேருந்து இன்னொரு அகல் விளக்கை ஏற்றி எடுத்துட்டு வந்து பூஜை அறையில் வைத்து அந்த வழிபாடை செய்யணும். இதுவும் காலையும் சூரியன் உதயத்திற்கு முன்பாக இந்த வழிபாடை செய்வது ரொம்பவே சிறப்பு. அப்படி செய்ய முடியாதவங்க, முடியாத பட்சத்தில் இருக்கிறவங்க மாலையில் செய்துக்கலாம். ஆனால் காலையில் செய்வது, அதுவும் சூரியன் உதயத்திற்கு முன்பாக செய்வது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விளக்கு, அதாவது 3 விளக்கு 2 நிலைவாசலில் ஏற்றப்பட வேண்டும். ஒன்று நிலைவாசலில் ஏற்றியிருக்கும் தீபத்திலிருந்து அந்த தீபத்தை பற்ற வைத்து அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம பூஜை அறையில் வைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி செய்வதனால சொந்த வீடு கனவு அப்படின்னு கனவாகவே இருக்கும் சில பேருக்கு அதை நினைவாக்கி கொள்வதற்கான வாய்ப்பு இந்த மார்கழி முழுவதுமே இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது தை மாதத்தில் நிச்சயமாக சொந்த வீட்டு கட்டுவதற்கான ஏதாவது ஒரு வழியை இறைவன் காண்பிப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். நம்பிக்கை இல்லாமல் செய்யும் எந்த ஒரு விஷயமும் வீண் போகவே போயிடும் அப்படிங்கிறதுனால, நம்பிக்கையோடு செய்யும் எந்த ஒரு விஷயமும் வீண் போகவே போகாது அப்படிங்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தை செய்து அதற்கான முழு பலனையும் பெற்றுக்கொண்டு சொந்த வீட்டில் சந்தோஷமாகவும் குடும்பத்தோடும் சீரும் சிறப்புமாக வாழலாம் அப்படிங்கிறது உண்மை. இந்த ஒரு விஷயத்தை மார்கழி மாதம் முழுவதும் செய்து சொந்த வீட்டில் சுகமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னமுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் நம்ம பதிவுகள் போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இவங்க பதிவு போட்டிருக்காங்க அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னே அதை கிளிக் பண்ணி எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்படி நீங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதுனால எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனும் நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. உடனுக்குடன் உங்களுக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்று சுகமாக வாழ்வதற்கும் சந்தோஷமாக வாழ்வதற்கும் என்னென்ன முக்கியமான பதிவுகளோ அதை கிடைக்கப்பெற்று எல்லாத்தையும் செய்து நமக்கு கிடைத்திருக்கும் இந்த பொக்கிஷமான வாழ்வை நம்ம நினைத்த மாதிரியே நினைத்த கோணத்தில் சந்தோஷமாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.